நாகை அருகே ஆழிப்பேரலை குடியிருப்பில் வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் இரண்டு வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தான். நாகை மாவட்டம் செல்லூரில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அரசால் கட்டி கொடுக்கப்பட்ட ஆழிப்பேரலை குடியிருப்பில் உள்ள வீடு ஒன்றில் விஜயகுமார் என்பவர் தனது மனைவி மீனா மற்றும் மூன்று குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்றிரவு அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த போது வீட்டின் மேற்கூரை பூச்சு இடிந்து விழுந்தது. இதில் யாசின்ராம் என்ற இரண்டு வயது குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தான். படுகாயமடைந்த மீனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட வீடுகள் அனைத்தும் சுவர்களில் விரிசல்கள் விட்டு சேதமடைந்து காணப்படுவதால் அதிகாரிகள் உரிய ஆய்வு மேற்கொண்டு வீடுகளை புதுப்பித்து தர வேண்டும் என அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்தனர். இதனிடையே திருவண்ணாமலை மாவட்டம் தண்டரை அரசு நடுநிலைப் பள்ளியில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு திறக்கப்பட்ட வகுப்பறை கட்டடத்தின் மேற்கூரை பூச்சு பெயர்ந்து விழுந்தது. மாணவர்கள் இல்லாத போது நடந்த இந்நிகழ்வால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இதை அறிந்து அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டனர். கைகளால் தொட்டாலே விழுந்துவிடும் நிலையில் சிமிட்டி பூச்சிகள் இருப்பதாக குற்றம் சாட்டிய அவர்கள் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.